அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டேஸ்டியான ஒரு mutton gravy எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2-3 வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. எப்போவுமே நான்வெஜ் பண்ணுறதுனா நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ரீஃபண்ட் ஆயில் கூட யூஸ் பண்ணலாம், ஆனால் நல்லெண்ணெய் சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். 2 டீஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா சோட்டை பண்ணிக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் சின்ன வெங்காயம் நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு அத்தன்டிக் வில்லேஜ் ஸ்டைலில் ஒரு சாப்பிட்ட மாதிரி ஒரு நல்ல ஃபீல் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கை அளவு வந்து கறி லீஃப் வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த கறி லீஃபோட டேஸ்ட்டு தான் அந்த கிரேவியோட ஒரு டேஸ்ட்டை வந்து ஒரு என்ஹான்ஸ் பண்ணி தரும். அதுக்கப்புறம் கசகசா, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், 3 லவங்கம் எல்லாத்தையும் சேர்த்து நான் சாட்டே பண்ணிக்கிட்டேன். இதோட வந்து நீங்கள் கொஞ்சம் சோம்பு, ஜீரகம் எல்லாமே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு கோல்டன் ப்ரௌன் வர மாதிரிக்கு நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. இதோட நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. நான் காஷ்மீரி ரெட் சில்லி ஆட் பண்ணுறேன். எதுக்குன்னா அந்த கிரேவிக்கு நல்ல கலர் கொடுக்கும். ஸோ எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டுட்டு நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து கிரேவிக்கு தனியாக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஆயில் போட்டு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி எல்லாம் பொடியாக நறுக்கி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்ச மசாலா அப்படியே எண்ணெயில் போட்டு நம்ம சாட்டே பண்ணிடலாம். ஆனால் அப்படி பண்ணால் நல்லா இருக்காது. ஸோ அதனால தான் நம்ம தனியாக வெங்காயம், தக்காளி எல்லாம் வதக்கிட்டுருக்கோம். நான் வந்து எண்ணெயிலேயே வந்து மசாலா வந்து கொஞ்சம் சாட்டே பண்ணுவேன். ஏன்னா அந்த கலர் எப்படி ஹோட்டல் ஸ்டைலில் அந்த ரெட் கலர் வருதில்ல, அது நம்ம எத்தனை தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பார்ப்போம், ஆனால் அந்த கலர் நம்மளுக்கு வரவே வராது. ஸோ அதனாலே வந்து நான் ஆயிலில் வந்து நீங்கள் போட வேண்டிய மசாலா வந்து கொஞ்சம் ரெண்டாக டிவைட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன்னா ஹாஃப் டேபிள் ஸ்பூன் இந்த வெங்காயம் தக்காளி வதக்குறோம்ல அப்போயே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து தனியாத்தூள் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 3 தக்காளி மையாக அரைச்சி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கட் பண்ணி கூட போடலாம். ஆனால் உங்களுக்கு கிரேவி நிறைய வேணும் அப்படின்னா நீங்கள் தக்காளி அரைச்சி போட்டால் தான் உங்களுக்கு நிறைய கிரேவி வரும். அதுக்கப்புறம் நான் மசாலா முன்னாடி ரெடி பண்ணோம்ல, அந்த மசாலா வந்து அந்த தக்காளி மிக்ஸ் பண்ணோம்ல அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து எல்லா மசாலாவும் நம்ம வதக்கி தான் நம்ம அரைச்சிருக்கோம். ஸோ ரொம்ப குக் பண்ண வேண்டியது கிடையாது. நான் தேவையான அளவு வந்து கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் மட்டன் ஹாஃப் கேஜி நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். எப்போவுமே வந்து நீங்கள் குக் பண்ணும்போது மட்டன் அந்த கிரேவியோட 2 அல்லது 3 நிமிஷம் வந்து நீங்கள் நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த ரா ஸ்மெல் வராமல் இருக்கும். மட்டனோட அந்த மசாலாவும் நல்லா உள்ளே இறங்கும். நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்கன்னு. ஸோ அந்த மசாலா தான் நான் இப்போ ஆட் பண்ணுறேன். Half table spoon chilli powder, அதுக்கப்புறம் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, தனியா எல்லாமே ஆட் பண்ணிட்டேன். 3 அல்லது 4 கப்பு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 விசில் விட்டு இறக்கிக்கோங்க. எஸ், ஃபைனலாக நம்மளோட கிரேவி ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட வேண்டியதான். சூப்பரான டேஸ்டியான நம்ம கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் சப்பாத்தி, இடியாப்பம், அப்புறம் கீ ரைஸு, ஜீரா ரைஸ் எல்லாத்துக்கும் இது சூப்பராக சூட் ஆகும். மட்டனும் ரொம்ப செம்ம ஜூஸியாக இருந்தது. அந்த கிரேவி, அந்த கருவேப்பிலோட ஃப்ளேவர் அவ்வளோ இன்ஃப்யூஸ்டாக இருந்தது இந்த கிரேவி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.